முறையில் உண்ணியை நீக்க போகிறோம் நாங்கள். இந்த ஆடு வந்து நிறைய உண்ணி பேன் புத்தி இருக்குது. இது வந்து செனையாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்டுக்கு வந்து நம்மளோட கை வைத்தியம் மூலமாக மம்முட்டிக்காய்ங்கிற ஒரு இதால் இதை வந்து பாதியாக வெட்டி இதை உப்பை வந்து நம்ம முக்கிக்கிறோம். இது வந்து ஸ்கின் மாற்றி திசையில் இப்படி தேய்க்கக்கூடாது, மாற்று திசையில் இப்படியே ப்ரெஸ் பண்ணி தேய்க்கணும். காலுக்கு தைக்கும் போது கீழே இருந்து மேல் பக்கமாக இப்படி தைக்கணும். இது வந்து விஷத்தன்மை கிடையாது. ஆட்டோட உண்ணியும் சாவாது. இது வந்து அந்தந்த இடத்துல இருந்து உருந்து விழும். பொதுவாகவே உண்ணி வந்து எப்போவுமே சாவாது, அந்தந்த இடத்துல கிடக்கும். நம்ம அது 2 நாள் கழித்து இதை குளிப்பாட்டி விடணும். அப்போ தான் அதோட உண்ணி அந்த உடம்புல இருக்க உண்ணியெல்லாம் பேன் எல்லாமே சாவும். இது வந்து இயற்கை முறை தான். ஏன்னா அதனால தான் இது விஷக்கொல்லி கிடையாது. இது வந்து எங்கள் ஆடு கிடையாது, பக்கத்தில் ஒரு ஆட்டோட தொழுவத்தில் வந்து தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, இது.